என் பேர் வந்து ராஜ் பாபு. நான் வந்து சென்னையை பேஸ் பண்ணி தான் இருக்கேன். இப்போ யூஎஸ்ல இருக்கிறேன். I am the founder and CEO of Agilisium Labs. Agilisium Labs தான் சென்னையில் இப்போதைக்கு 100% ஜென்ரேட்டிவ் ஏஐ சர்வீஸை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிற கம்பெனி. நிறைய சென்னை, இந்தியாவில் நிறைய IT service company இருந்தாலும், டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கம்பெனி இருந்தாலும், 100% ஜென்ரேட்டிவ் ஏஐ ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறது நாங்கள் ஒருத்தர் தான். நாங்கள் வந்து ஜென் ஏஐ யூஸ் பண்ணி drug discovery, patient care, life science industry, மருந்து கம்பெனிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். மிச்ச இண்டஸ்ட்ரிக்கும் நாங்கள் அதர் இது ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். பட் பிரைமரிலி எங்களுடைய ஃபோக்கஸ் வந்து ஜென்ரேட்டிவ் ஏஐ தான். எங்களுக்கு இங்கே சென்னையில் ஒண்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 700 பேர் இருக்காங்க. ஹைதராபாத், யூஎஸ்ல, யூஎஸ், கனடாலையும் நாங்கள் இருக்கிறோம். இது வந்து 10வது நிறைவு ஆண்டை கொண்டாடுறோம். இந்த 10வது நிறைவு ஆண்டை கொண்டாடுறதுக்கு நாங்கள் வந்து எங்கள் எம்ப்ளாயீஸு, எங்கள் கூட இந்த 10 வருஷம் ஜெர்னி ஃபுல்லாக இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும், 25 பேருக்கும் நாங்கள் வந்து சரி அவங்கள ஒரு அப்ரிசியேஷன், டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருக்கும் ஒரு கார் கொடுத்துருக்குறோம். போத் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இங்கே இருக்கிற கொடுத்துருக்கோம், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அங்கே கார் கொடுக்க போகிறோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. It's a great opportunity. நாங்கள் இப்போ இதை எடுத்து என்ன பண்ண போகிறோம், இது just the beginning. Generative AI இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் இன்னும் இதை வந்து சென்னையில், இந்தியாவில் நிறைய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தணும். இதை வச்சு ஜென்ரேட்டிவ் ஏஐ இந்தியாவை, தமிழ்நாட்டை லீடு பண்ணி கொண்டு வரணும் அப்படின்றது எங்களுடைய எண்ணம். அதுக்கான I think we will get all the support from here. எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. இங்க இருக்கிற டேலண்ட் ஆல்ரெடி இவங்க தான் எங்களை 10 வருஷம் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய வேர்ல்டுல லீடரா ஜென்ரேட்டிவ் ஏஐ வச்சு நிறைய அப்ளிகேஷன் டெக்னாலஜி, நம்ம வந்து வெறும் IT service இல்லாம ஆர்என்டி, ஜென்ரேட்டிவ் ஏஐ வச்சு ஆர்என்டி பண்றது தான் என்னுடைய பிரைமரி இன்ட்ரெஸ்ட் ஃபர்ஸ்ட். ஏன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க, நம்ம ஆர்என்டில கொஞ்சம் ரிலேட்டிவா உலக லெவல்ல பின் தங்கி இருக்கோம். நம்ம ஆர்என்டி லெவல்ல இனோவேஷன்ல டாப்பா வரணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். அதுக்கு இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐ வச்சு, அஜிலிசியம் லேப்ஸை வச்சு வேர்ல்டுல லீடரா கொண்டு வரணும். அதுக்கு வந்து தமிழ்நாட்டில் சென்னையை நம்ம லீடரா கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. மேபி அடுத்த 10 வருஷத்துல கண்டிப்பா அதை பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு I need all of your blessings. Thank you.
இன்றைய தினம் வந்து அந்த ஊழியர்கள் வந்து நீங்க வந்து கார் பரிசளிச்சு இந்த எண்ணம் எப்படி வந்தது?
ஆமா.
எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க?
நாங்க 25 பேருக்கு வந்து கார் தரோம். கொஞ்சம் 15 பேர் இங்க இந்தியாவில் இருக்கிறாங்க. 10 பேரை நாங்க யூஎஸ், கனடா ஏற்கனவே அனுப்பிச்சிட்டோம். எங்க கம்பெனியில இருக்கிறவங்கள நாங்க பொதுவா வந்து ஒரு 5 வருஷத்துலயே வெளிநாடு போயிடுவாங்க நிறைய பேர். இங்க இருக்கிற 15 பேர் இங்க இருக்கிறாங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து அவங்க இங்க இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஃபேமிலி நிமித்தமா இருக்கணும்னு தான் இருக்கிறாங்க. முக்கால்வாசி வெளிநாடு அனுப்பிச்சிருவோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because இது வந்து அப்ரிஷியேட் பண்ணோம். எங்க கூட 10 வருஷம் இருந்திருக்கிறாங்க, இவங்களால தான் நாங்கள் இவ்வளோ வளர்ந்துருக்கிறோம். இவங்க இல்லாம நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது. அதை அப்ரிஷியேட் பண்ணி எங்களால முடிஞ்சது, எங்க கையில இருக்கிறது, எங்க எம்ப்ளாயிஸ், இந்த இவ்வளோ எங்க கூட இருந்தவங்களை பகிர்ந்துக்கணும், அந்த ஜாயை பகிர்ந்துக்கணும், அவங்க ஃபேமிலிஸை பகிர்ந்துக்கணும். இன்னொன்று கார் ஏன் சூஸ் பண்ணோம்னா, இது வந்து நிறைய அவங்க ஃபேமிலிஸ் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. இது அவங்க ஃபேமிலிஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க ஃபேமிலியோட இதை என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்றதுக்காக தான் இதை செலக்ட் பண்ணி ஒரே கலர்ல தேடி கண்டுபிடிச்சி வேற வேற இடத்துல இருந்து வேற வேற ஊர்ல இருந்து வண்டியை வர வச்சு கொடுத்துருக்குறோம்.
பேர்?
என் பேரு ராஜ் பாபு, ராஜேஷ் பாபு பத்மநாபன் ஃபுல் பேரு. I am from Chennai. நான் சென்னை பேஸ்டு. நான் இங்கே தான் படித்து வளர்ந்தேன். எஸ்ஆர்எம் இன்ஜினியரிங் காலேஜ் தான் படித்து வந்தேன். So I am very proud that நான் சென்னையிலேயே பேஸ் பண்ணி நான் இங்கேருந்து இவ்வளோ பண்ண முடியுதுன்றது எனக்கு ரொம்ப பெருமை.
சார், ஒரு காரினுடைய மதிப்பு எவ்வளோ சார்? அவங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறாங்க ஊழியர்கள்?
இந்த காரு, ஒரு காரு ஆவரேஜாக வந்து 20 லட்சத்துக்கு கிட்ட, 20 லட்சத்துக்கு கொஞ்சம் கூட இருக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து. அதுதான் இந்த காரு, ஒரு ஒரு காருடைய மதிப்பும்.
ஊழியர்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்காங்க சார்?
உங்கள் போஸ்டிங் சார்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலிஸ், அவங்களோட அவங்க ஃபேமிலிஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன போஸ்டிங் சார்?
என்னங்க, நான் தான் founder and CEO of
என்ன போஸ்டிங்?
sir, இதுக்கப்புறம் வருங்காலங்களை என்ன மாதிரியான இது பண்ண போறீங்க சார் ஊழியர்கள்?
Agilisium Labs. நாங்கள் இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஹை அண்ட் டெக்னாலஜி. இதை வச்சு நாங்கள் ஆர்என்டி அதெல்லாம் பண்ணி நிறைய வேல்யூ பண்ணோம்னா இதை விட பல மடங்கு இன்னும் பெருசாக நாங்கள் வேல்யூ கிரியேட் பண்ணலாம். எங்கள் எம்ப்ளாயிஸோட ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பிக்கை இருக்குது. அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு நம்புறேன்.
Thank you sir.